Hallelujah. Hallelujah.
எங்கள் அன்பின் இறைவா, இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தி காத்தருளியமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இவ்வளவு நேரமும் உம்முடைய அன்பும் கிருபையும் எங்களை சூழ்ந்திருந்தது. இன்று நாங்கள் செய்த எல்லா காரியங்களிலும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்தது. இந்த நாளில் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களையும் குறைகளையும் மன்னிக்கும்படி உம்மிடம் தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். நீர் எங்களுக்கு கற்பித்தபடி பிறர் செய்த தவறுகளையும் நாங்கள் மன்னித்து அமைதியுடன் உம்மிடம் வருகிறோம். நாங்கள் களைப்புடன் உறங்கச் செல்லும் இந்த வேளையில் எங்களை உம்முடைய இறக்கைகளின் கீழ் காத்துக்கொள்ளும். எந்தவிதமான தீங்கும் பயமும் எங்களை அண்டாமல் எங்களை பாதுகாத்தருளும். எங்களுடைய உறக்கம் ஆழமாகவும் நிம்மதியாகவும் இருக்கச் செய்தருளும். நாளை புதிய நாளில் உம்முடைய மகிமையை அறிந்து கொள்ளவும் உம்முடைய வழியில் நடக்கவும் எங்களுக்கு தேவையான பலத்தையும் உற்சாகத்தையும் தந்து ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உலகிலுள்ள அனைவரும் நிம்மதியாக உறங்கவும் உமது சமாதானம் அனைவர் உள்ளங்களிலும் நிலைத்திருக்கவும் மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.